அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முதிரா. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். மரத்தை நட்டு தண்ணி ஊத்தி மரம் வளர்ப்போம் வாங்க, மரம் வளர்ப்போம் வாங்க. மர நிழலில் நாம் பாட்டை கொஞ்சம் கேளுங்க, பாட்டை கொஞ்சம் கேளுங்க. தமிழ்நாட்டில் விளையுத அரிசி பேரு என்னங்க? அரிசி பேரு என்னங்க? கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, புங்கார் அரிசி, கட்டியான மூங்கில் அரிசி, தங்கச்சம்பா, கருகுரவை கார அரிசி பாருங்க, கார அரிசி பாருங்க. சிறுதானிய பெயரை சொல்ல போற கேளுங்க, சொல்ல போற கேளுங்க. கம்பு நாமும் சாப்பிட்டா உடலுக்கு தெம்புங்க, உடலுக்கு தெம்புங்க. தினை நாமும் சாப்பிட்டா இதயத்துக்கு துணைங்க, இதயத்துக்கு துணைங்க. சாமை நாவும் சாப்பிட்டா ஆமை போல நூறுங்க, ஆமை போல நூறுங்க. கேழ்வரகு சாப்பிட்டா சக்கரை அளவை குறையுங்க, சக்கரை அளவை குறையுங்க. குதிரைவாலி சாப்பிட்டா குதிரை பலம் பெறுவீங்க, குதிரை பலம் பெறுவீங்க. சோள நாவும் சாப்பிட்டா சோம நீண்டி வாழ்வீங்க, சோம நீண்டி வாழ்வீங்க. பனிவரகு சாப்பிட்டா புற்றுநோய் விரட்டுங்க, புற்றுநோய் விரட்டுங்க. வரகு நாவும் சாப்பிட்டா சக்கரை அளவை குறையுங்க, சக்கரை அளவை குறையுங்க. பாரம்பரிய உணவுல இத்தனை மருந்து இருக்குங்க. அது எல்லாம் விட்டுப்புட்டு செயற்கை மருந்து எதுக்குங்க? செயற்கை மருந்து எதுக்குங்க? தமிழ்நாட்டில் விளையுத உணவுப் பொருள் இல்லைங்க, உணவுப் பொருள் இல்லைங்க. உணவே மருந்துன்னு நம் பாரம்பரியம் சொல்லுங்க, நம் பாரம்பரியம் சொல்லுங்க. களி, புட்டு, ஆப்பம், பணியாரம், பொங்கல், சாம்பார், கூட்டு, ரசம், பொரியல், இட்லி, இடியாப்பம், இத்தனை உணவு இருக்கும்போது பக்கெட் உணவு எதுக்குங்க? பக்கெட் உணவு எதுக்குங்க? நோய் இல்லாம வாழ பசுமைய போற்றுங்க, பசுமைய போற்றுங்க. கும்மி, பரதம், வில்லு பாட்டு, கரகாட்டம், ஒயிலாட்டம், பறை தெரு கூத்து, பொம்பலாட்டம், புலியாட்டம், தப்பாட்டம், இத்தனை நடனம் இருக்குங்க, இத்தனை நடனம் இருக்குங்க. ஆடி பாடி மகிழுங்க, ஆடி பாடி மகிழுங்க. சின்ன பசங்க ஆட்டம், பல்லாங்குழி, பம்பரம், தாயங்கிலி சதுரங்கம், தாயங்கிலி சதுரங்கம், நொண்டி கண்ணாமூச்சி, பாண்டி ஆட்டம் ஆடு, பெரியவங்க ஆட்ட, வித்தை கபடி, பலர் சிலம்பாட்டம், பலர் சிலம்பாட்டம், ஜல்லிக்கட்டு, வழுக்கு மரம் இளவட்டக்கல் தூக்கல், இளவட்டக்கல் தூக்கல். இத்தனை விளையாட்டு இருக்கும் போது விளையாடி மகிழுங்க. பசுமையும் பரபரி நம் உயிராய் போற்றுங்க, நம் உயிராய் போற்றுங்க. ஆத்திச்சூடி சூழல் காக்க விரும்பு, இருக்கு ஓடு எழுந்தவாள் நெகிதனை தவிர், இயற்கை கைவிடு, மாசு செய்த நிகழ்ச்சி சூழல் தூய்மை ஒழுகு, எரிபொருள் புகை குறை, மரத்தை வெட்டாதே, மிதிவண்டி பயணம் செய், குப்பை தரம் பிரி, மறுசுழற்சி செய், ஏரி குளம் தூர்வார், மழை நீர் சேகரி, உழுதுண்டு வார், களைகள் வளர், பண்பாட்டை மறவேன், ஆமை போல் ஐந்தடக்கல், ஆடல் பாடல்கள் ஏர்தான் ஏற்றம், பசுமையும் பரவரி நம் உயிர் மூச்சு. நன்றி.
சூப்பர். எந்த ஸ்கூலு? எந்த ஸ்கூலு?